சரி, கவலையே படாத சொல்லி தரேன்.
எனக்கு எனக்கு பழைய பேனு சீப்பு தான் வேணும். எனக்கு புதுசெல்லாம் வேண்டாம்.
புடுத்து வந்தா எல்லாரும் பணம் எல்லாமே எல்லாம் இருக்காது.
உங்கள் அப்பாட்ட காசு ஏது? உங்கள் அப்பாட்ட காசு வாங்கி
அப்பா பணம் வச்சு அனுப்புறாங்க. ஆத்திகாடை வச்சு கேளு.
என்னது? என்ன கடை வச்சுருக்காங்க?
ஆத்திகாடை வச்சு தான் இருந்தாங்க.
ஆட்டு கடையா?
ஆத்திகாடு
என்னது?
நம்ம சம்பாதிப்போம்ல, அதை வச்சுதான் எடுத்து சம்பாதிச்சாங்க.
ஆமாம்,
கேட்டு வந்து வாங்கிட்டு வந்து புடுதா.
நான் தான் சொன்னேன் விடாத பேனு சீப்பை கொண்டு போய் அதுக்குள்ளே விடாத, பீரோக்குள்ளே விட்டினா மாட்டிக்கும், எடுக்க முடியாதுன்னு சொன்னேனே, ஏன் நீ கேட்கல? அதை சொல்லு, ஏன் கேட்கல? சொன்ன பேச்சு கேட்கணுமா கேட்கக்கூடாதா? யார் மேலே தப்பு? யார் மேலே தப்பு? உன் மேலே தப்பா, என் மேலே தப்பா?
என் மேல தப்பு.
அம்மா நான் சொல்லிகிட்டே இருந்தேனே, அம்மா சொன்னால் இனிமேல் கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
கேட்கணும்.
அப்புறம் ஏன் கேட்காம செஞ்ச? தெரியாமல் செஞ்சியா? விட்டா விட்டா மாட்டிக்கும்னு தெரியலையா உனக்கு?
தெரியல.
இனிமேல் சொன்னால் கேட்பியா?
கேப்பேன்.
ம் சரி, அழுவாத, கண்ணத்தோட. ஒரே ஒரு தடவை சொன்னாலும் அம்மா சொல்கிறத கேட்கணும், சரியா? கேட்குறதா இல்லையா?
கேட்கல.
சரி, அழுவாத விடு, தொடர்ந்து கொண்டு தொடச்சிக்க, சரியா? ம். அம்மா திட்டினா உடனே நீ அப்பாட்ட காசு வாங்கி வாங்கி தரேன்னு சொல்கிற. அப்பா உன்னை திட்ட மாட்டாங்களா அப்பனா? ஆ, அம்மா தான் திட்டுவானா?
திட்டு வர்றாங்க.
அம்மா ஏன் திட்டுவேன்? நல்லதுக்கு திட்டுவேனா கெட்டதுக்கு திட்டுவேனா?
கத்துறாங்க.
கெட்டதுக்கா? சொன்ன பேச்சு கேட்கலன்னா தானே திட்டுவேன். சரி, கண்ணை தொட, நல்லா தொட. ம்.